காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொழிற்சங்கமான INTUC தேசிய பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் தொழிற்சங்கமான INTUC மாநில செயற்குழு கூட்டம் திருப்பூரிலே நம்முடைய பகுதியிலே நடத்த வேண்டும் என்று இங்கிருக்கின்ற காங்கிரஸ் நண்பர்கள், தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்கள் விரும்பியதன் காரணமாக காங்கிரஸ் INTUC மாநில செயற்குழு கூட்டம் வருகின்ற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி திருப்பூரிலே பொதிகை மகாலிலே நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த செயற்குழு கூட்டத்திற்கு தமிழ்நாடு INTUC தலைவர் சகோதரர் NK Aruljothi அவர்கள் தலைமை தாங்குகின்றார்கள். இந்த செயற்குழுக்கான ஏற்பாட்டினை நம்முடைய திருப்பூரை சார்ந்த டாக்டர் வாசுதேவன் அவர்கள், தமிழ்நாடு INTUC பொதுச் செயலாளராக இருக்கின்ற அருமை சகோதரர் அவர்கள் அதற்கான ஏற்பாட்டினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த செயற்குழு கூட்டத்தில் தொழிற்சங்கங்கள், காங்கிரஸ் தொழிற்சங்கம் தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக, அதே வேளையிலே தொழில் முனைவோர்கள், தொழில் அதிபர்கள் அவர்களும் பாதிக்கக்கூடாது என்கிற நல்ல நோக்கத்தோடு, தொழிலதிபர்கள் நன்றாக இருந்தால்தான் தொழிலாளர்கள் நன்றாக இருக்க முடியும் என்ற அடிப்படையிலே அந்த செயற்குழுவில் பல முக்கிய தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்ற இருக்கிறோம். காங்கிரஸ் பேரியக்கம் பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செய்து வந்தது. தொழில் முனைவோர்களுக்காக செய்து வந்தது, தொழிலாளர்களுக்காக செய்து வந்தது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய விடுதலைக்கு வித்திட்ட தியாகசீலர் திருப்பூர் குமரன் அவர்கள் பிறந்த மண்ணில் அதிகமான அந்நிய செலவாளிகளை ஈட்டுகின்ற மக்களாக இங்கே இருக்கின்ற மக்கள் அந்த மிகப்பெரிய பணியினை செய்து வந்தார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக, விடுப்புத் தொகையாக வெளிநாடுகளுக்கு அனுப்புகிற போது வழங்கி வந்த 20% நிவாரண அந்த சதவீத பணத்தினை படிப்படியாக பாஜக குறைத்து இன்றைய தினம் இல்லாத சூழ்நிலைக்கு கொண்டு வந்து, வெளிநாட்டிலே பொருள்கள் வாங்குபவர்கள், பின்னலாடை வாங்குபவர்கள், இங்கே இருக்கின்ற தயாரிப்பு ஆடைகளை எல்லாம் வாங்குகின்றவர்கள் இன்று இந்தியாவிலே இருந்து வாங்குகின்ற நிலையை மாற்றி இன்றைய தினம் பல்வேறு நாடுகளுக்கு அந்த வியாபாரத்தை கொண்டு சென்றிருப்பதன் மூலம் திருப்பூர் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று பல்வேறு நகரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொழில் அதிபர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தொழில் முனைவோர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். தொழில் முனைவோர் பாதிக்கப்பட்டால் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள். தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள், வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள், இளைஞர்கள் பாதிக்கப்படுவார்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இந்த பாதிப்பு அது படிப்படியாக சென்று இந்தியாவிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் பாதிக்கக்கூடிய ஒரு நிலையினை பாஜக அரசும் மோடி அரசும் உருவாக்கி இருக்கிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். மக்கள் தமிழகத்திலே திருப்பூரிலே இருந்து அந்த பணியினை துவக்க வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்காகத்தான், அந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய செயற்குழுவினை வருகின்ற 7ஆம் தேதி இங்கே திருப்பூரிலே பொதிகை மகாலிலே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதே போன்று காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கின்ற போது பல்வேறு உதவிகளை தொழில் முனைவோருக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு தொழிற்சாலை உருவாக்கப்படும் என்று சொன்னால் அது முதல் தரத்திலான முதல் தலைமுறையிலான தொழிற்சாலையாக இருக்கும் என்று சொன்னால், முதல் பட்டாதாரி அந்த தொழிலை செய்வார் என்று சொன்னால் 35% மானியத்தினை வங்கியிலே காங்கிரஸ் ஆட்சி கொடுத்து கொண்டிருந்தது. அதுவெல்லாம் இன்றைய தினம் குறைக்கப்பட்டிருக்கிறது, நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டு இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலைக்கு வருகிறார்கள். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த இந்த திருப்பூர் மாநகர் என்பது 1980 அந்த தொழில்கள் துவக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு அந்த சரக்குகள் அனுப்பப்படுகின்ற போது இங்கிருக்கின்ற மக்களுக்கு மட்டும் வேலை வாய்ப்பு என்று இல்லாமல் தென் மாவட்டத்திலிருந்து அதிகமான மக்கள் இங்கே வந்து பணியினை செய்து கொண்டிருந்தார்கள், வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த தென் மாவட்ட மக்களையும் தாண்டி இன்றைய தினம் வட இந்தியாவிலிருந்து இங்கே வந்து அந்த மக்கள் ஒரு வாய்ப்பினை பெற்று தொழிலினை செய்யக்கூடிய தொழிலாளர்களாக பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்ற இந்த வேளையில் மத்திய அரசாங்கத்தினுடைய உதவிகள் குறைக்கப்படுகிற போது, தொடர்ந்து பாதிக்கப்படுகின்ற போது இவர்களெல்லாம் பாதிக்கப்படுகின்றார்கள். இதன் மூலமாக ஆலைகள் மூடப்படும் என்று சொன்னால் அதன் மூலம் இங்கே அந்த தொழிற்சாலைகள் குறைகிற போது மின்சார கட்டணமும் உயர்த்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மத்திய அரசு இங்கிருக்கின்ற மக்கள் நலனில் அக்கறையோடு செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, மின்கட்டணத்தை குறைக்க வலியுறுத்துவீர்களா நீங்கள் திமுக அரசை?
நிச்சயமாக மின் கட்டணம், அதாவது மக்கள் நலனில் எதுவெல்லாம் மக்கள் எதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அதிலே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், எங்களுடைய தோழமை அரசாங்கம் அல்லது நாங்களும் சேர்ந்து வாக்கு கேட்டு மக்களிடம் வாக்கு கேட்டு உருவாக்கப்பட்ட அரசாங்கம் என்றெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்களை பொறுத்தவரை மக்கள் நலன் முக்கியம். மக்கள் நலனுக்காக குரல் கொடுப்பவர்களாக காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும். குறிப்பாக INTUC மக்கள் நலனில் அக்கறையோடு இருக்கும். ஏன் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் உரிய அமைச்சரிடம் கேட்போம். அதை குறைப்பதற்கான நடவடிக்கையில தமிழ்நாடு INTUC அதனுடைய தலைவர் நம்முடைய அருள்ஜோதி அவர்கள், பொதுச் செயலாளர் வாசுதேவன் அவர்கள் அமைச்சர் அவர்களை சந்தித்து அதற்கான கோரிக்கையினை விடுப்பார்கள்.
நேர் எதிர்மறையான ஒரு திமுக, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் இணைந்து இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க. இது மக்கள் மத்தியில் பெரும் ஒரு இதை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன?
இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை ஒரு பாசிச அரசாங்கம் வீழ்த்தப்பட வேண்டும், மக்கள் நலனில் அக்கறை உள்ள ஒரு அரசாங்கம் ஏற்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய திட்டம். இதிலே சில இடங்களில் நாங்கள் சமரசம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் சொன்னதை போன்று கேரளாவிலே கம்யூனிஸ்ட் இயக்கமும் காங்கிரஸ் இயக்கம் மட்டும்தான் இருக்கிறது. அங்கே எங்களுக்குள்ளே போட்டி இருக்கத்தான் செய்யும். அதே போன்று பஞ்சாப்பை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அங்கே இரண்டு பெரிய கட்சிகள் தான், காங்கிரசும் அங்கே ஆம் ஆத்மியும் தான் பெரிய கட்சி. டெல்லியை எடுத்துக்கொண்டால் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தான் பெரிய கட்சி. இதையெல்லாம் எப்படி சரி செய்து கொள்வது, இதையெல்லாம் எப்படி அந்த கூட்டணியை உருவாக்குவது என்பதற்காகத்தான் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவினுடைய தலைவராக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முகுல் வாஸ்னிக் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களோடு முன்னாள் முதல்வர் அசோக் கெலட் போன்ற ஒரு சில உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அது சம்பந்தமாக பேசி சிறந்த முடிவை எடுப்பார்கள்.
இந்த எம்பிக்கள் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது சம்பந்தமான
எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது என்பது, நீக்கம் செய்யப்பட்டிருப்பது என்பது வரலாற்றில் இல்லாத ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த கடந்த 10 ஆண்டுகளில் காங்கிரஸ் பேரியக்கம் 50 ஆண்டு காலத்தில் எடுத்த நடவடிக்கைகளை விட அதிகமான அளவிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே ஊரிலே மழையின் காரணமாக, வெள்ளத்தின் காரணமாக அந்த பாதிப்பினை பார்க்க வந்தவர்கள் அதே நாளிலே அங்கே தவறாக நடந்து, பாராளுமன்றத்திலே தவறாக நடந்து கொண்டார்கள் என்று சொல்லி அவர்களையும் இடைநீக்கம் செய்திருக்கிறது இந்த அரசாங்கம். அவங்க பாராளுமன்றத்துக்குள்ளேயே வரல, வராத ஒருவரை வந்ததாக கருதி இடைநீக்கம் இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த நோக்கத்தோடு இடைநீக்கம் செய்கிறார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக புரியும்.